கீழடியோட ஹிஸ்ட்ரியை வந்து இப்போ ஸ்டாலின் கவர்மெண்ட், டிஎம்கே கவர்மெண்ட் வந்து முடிஞ்ச அளவு எஸ்டாப்ளிஷ் பண்ண ட்ரை பண்ணுது.
ம்.
Keezhadi வரலாறு சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முந்தையது. சிந்து சமவெளி நாகரிகத்தோட ஈக்குவல் ஆனது, அதுக்கு தொடர்புடையது, நேரடி தொடர்புடையது. எல்லாரும் கற்காலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது நாங்க இரும்பு காலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நீ இல்லாத சரஸ்வதியை தேடி அலையிற, சரஸ்வதி நதியை தேடி தேடி அலையிற, ஸ்பெண்ட் பண்ற, இதையும் கண்டுபிடிச்சு ஸ்பெண்ட் பண்ண முடியும்.
சரஸ்வதி நதியை தேடி அலையிறதுக்கு எத்தனையோ கோடி ஃபண்டு இது பண்ணிருப்பாங்க.
அப்போ உனக்கு தெரியுது, நீ வேற நான் வேற, you are Dravidian, I am ஆரியன்ங்கிறது உனக்கு தெரியுறதுனாலதான் நீ இதை மறைக்க பாக்குற. அமர்நாத்னு ஒருத்தர் இருந்து அதை தோண்டினாரு, அவரை மாத்துறது, அதுக்கான ரிப்போர்ட்டை இது பண்றது, அந்த காலத்தை கம்மி பண்ணி கொடுன்னு சொல்லி ப்ரெஷர் கொடுத்தது வந்து உண்மை வெளியே வந்துடக்கூடாது அப்படிங்கிறது. ஓல்டர் சிவிலைசேஷனுங்கிற ஒரு பெருமை இருக்கு. நான் இந்த நிலம் எங்களுக்கான நிலம், நாங்க தான் ஃபர்ஸ்ட் இருந்திருக்கோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம். அவனுக்கு அது வெளியே தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுலாம் அவன் கான்சியஸா கீழடியோட ஹிஸ்ட்ரியை வந்து இப்போ ஸ்டாலின் கவர்மெண்ட், டிஎம்கே கவர்மெண்ட் வந்து முடிஞ்ச அளவு எஸ்டாப்ளிஷ் பண்ண ட்ரை பண்ணுது.
ம்.
Keezhadi வரலாறு சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முந்தையது. சிந்து சமவெளி நாகரிகத்தோட ஈக்குவல் ஆனது, அதுக்கு தொடர்புடையது, நேரடி தொடர்புடையது. எல்லாரும் கற்காலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது நாங்க இரும்பு காலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு அவர் ஒரு ப்ராப்பரான எவிடன்ஸோட உலக அதை அந்த ரிசர்ச் சென்டர்லாம் கொடுத்து ஒரு இதை கொடுக்குறாரு. இப்போ இந்தியன், ஆனா இப்போ வந்து நம்ம வந்து ஒரு state, we are not a country.
ம். Country ஆமா.
இப்போ நம்ம கொடுக்கறத உலக நாடுகள் அங்கீகரிக்காது, ஏன்னா நம்ம நாடு கிடையாது.
ம்.
இதே விஷயத்த இந்தியன் கவர்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணி இப்படி இந்தியன் கவர்மெண்ட் சொல்லுதுன்னு வச்சுக்கோங்க, அதை அங்கீகரிப்பாங்க.
ஓகே. அத அங்கீகரிப்பாங்க.
நம்ம வந்து இப்போ உலகம் ஃபுல்லா இருக்கிறவங்க வந்து ஓகே, கீழடின்னு ஒரு பகுதி இருந்தது, அந்த சிவிலைசேஷன் is foremost, ரொம்ப பழமையானது, தமிழர்கள் ரொம்ப பழமையான நாகரிகத்தை சேர்ந்தவங்கிறது உலக நாடுகள் அங்கீகரிக்கும்.
ம்.
எல்லா ஆர்கியாலஜிலையும் படிப்பாங்க. வரலாறும் சரி, அறிவியல் கண்டுபிடிப்புகளும் சரி, எப்படின்னா தன்னைத்தானே ரீகரெக்ட் பண்ணிட்டே இருக்கும்.
ம்.
ஓகேவா? இப்போ பூமி மூணாவது கோள்னு நம்ம இப்போ வர நம்பிட்டு இருக்கோம். திடீர்னு வந்து ஒரு நாளைக்கு இன்னொரு ஒரு எவிடன்ஸ் வச்சு இல்லை பூமி நாலாவது கோள்னு ஒருத்தன் சொல்றான்னா, ஆமாப்பா இவ்வளோ நாள் நம்ம படிச்சது தப்பு, பூமி மூணாவது கோள் கிடையாது நாலாவது கோள்னு ஒத்துக்கிடுவாங்க.
ம். ம். ம்.
சயின்டிஸ்ட் அதை ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஹிஸ்ட்ரியும் அப்படிதான்.
ம்.
ஹிஸ்ட்ரி ஆர்கியாலஜிக்கல் நம்ம அது வரைக்கும் வந்து இப்போ வந்து மிகப்பெரிய அரசனா அசோகன் இருந்தான், இல்லை இங்க ராஜராஜ சோழன் இருந்தாங்கன்னா இப்போ இல்லை இந்த ஒரு அரசன் இருந்திருக்கான், அதை பத்தி நமக்கு இப்போதான் ஒரு ஆவணம் கிடைச்சிருக்குன்னா ஓகே, மற்றதெல்லாம் எரேஸ் பண்ணிட்டு இது பண்ணுவானுங்க. அந்த மாதிரி தான் ஆர்கியாலஜிக்கல்லாம் இப்போ வந்து இது வரைக்கும் நமக்கு சிந்து சமவெளி, மெசபோட்டாமியா சிவிலைசேஷன், ஆர் எகிப்து சிவிலைசேஷன், இந்த மாதிரியான விஷயங்களை படிச்சா அதுக்கு ஈக்குவலான ஒரு விஷயம் இங்கே இருந்திருக்கு. It is also என்ன நகர நாகரிகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எஸ்டாப்ளிஷ் பண்ணுது.
ம்.
இதை ஏன் இந்தியன் கவர்மெண்ட் அக்செப்ட் பண்ண மாட்டேங்கி?
ஏன்?
அந்த பாயிண்ட் தான் இம்பார்ட்டன்ட். ஏன்னா அவனுக்கு தெரியும் நம்ம வேற தமிழன் வேற. தமிழன் இப்போ வந்து அவன் எல்லாம் இந்தியா ஃபுல்லாக ஒரே கண்ட்ரினா நியாயமா இதை அவன் செலிப்ரேட் தானே பண்ணணும்.
ஆமா.
ஏன் செலிப்ரேட் பண்ண மாட்டேங்கிறான்? அவனுக்கு தெரியுது நம்ம வேற அவன் வேற.
தமிழர்கள் வேற. ம்.
அவன் வந்து ஓல்டு பர்சன், அவனோட நாகரிகம் தான் நம்ம ப்ரூஃப் அக்செப்ட் பண்ணுனா இந்த இந்தியா ஃபுல்லாவே அவன் தான் நம்ம சொந்தம் கொண்டாடுவான், நம்ம வெளியே இருந்து வந்தோங்கிறது எஸ்டாப்ளிஷ் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக அக்செப்ட் பண்ண மாட்டேங்குது.
ம். Okay, okay.
ஓகேவா? ஸோ அவன் வந்து இந்த இடத்துல
ம். ஆக்சுவலா ஒரு ஓட்டு கேட்கிற டைம்லாம் வந்துட்டு தமிழ் தான் வந்துட்டு உலகத்திலே பழமையான மொழி, தமிழ் கத்துக்கணும்னு ஃபீல் பண்றாங்கன்னு பேசுவாரு.
தமிழை ப்ரைடா பேசுறது இல்லை இந்த மாதிரி பேசுறது ஜும்லாங்கிறத மீறி இல்லை ஓட்டுக்காக இல்லை வேற வழி கிடையாது அப்படிங்கிறத மீறி நீ தமிழனை ஹிஸ்டாரிக்கலி அவன் தான் அப்படிங்கிறத அக்செப்ட் பண்றது வேற.
ஓட்டுக்காகவா?
ஓகேவா?
ஓகே.
ஒரு ஒரு இப்போ ஆர்கியலாஜிக்கலாக சம் எவிடன்ஸோட ஒரு மக்களை நம்ம ப்ரூவ் பண்றோங்கிறது we are pride, we are older சிவிலைசேஷனை சேர்ந்தவங்க அப்படிங்கிறது. ஓகேவா? அதை வந்து ஒரு கவர்மெண்ட் ரெகக்னைஸ் பண்றதுங்கிறது இன்னுமான ஒரு சோன். அந்த விஷயத்த சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சரி ஓகே இப்போ தமிழ்நாடு கொடுத்த எவிடன்ஸ் வந்து எஃபிஷியண்டா இல்லை போதுமானது இல்லை அப்படிங்கிற மாதிரி நீ ஃபீல் பண்ணனா நீ அதுக்கு இனிஷியேட் பண்ண மாட்டேங்கிற.
இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ம்.
நீ அதை வந்து அப்போ கண்டுபிடிக்க இப்போ நீ இல்லாத சரஸ்வதியை தேடி அலையிற, சரஸ்வதி நதியை தேடி தேடி அலையிற, ஸ்பெண்ட் பண்ற, இதையும் கண்டுபிடிக்க ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்க.
சரஸ்வதி நதியை தேடி அலையிறதுக்கு எத்தனையோ கோடி ஃபண்டு இது பண்ணிருப்பாங்க.
அப்போ உனக்கு தெரியுது நீ வேற நான் வேற, you are Dravidian I am ஆரியன்ங்கிறது உனக்கு தெரியுறதுனால தான் நீ இதை மறைக்க பாக்குற.
ம்.
அப்போ we know, அப்போ நீ வேற நான் வேறங்கிறத நாங்களும் இந்த இடத்துல புரிஞ்சுக்கிறோம். நீ வந்து nationality can be change but race change ஆகாது. இப்போ நாளைக்கு நான் அமெரிக்காவில் எனக்கு போக வாய்ப்பு கிடைக்கி நான் வந்து அங்கே போய் செட்டில் ஆகிறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் அன்னையிலேருந்தா American citizen, citizen of America, but N race change ஆகாது.
ம்.
ஏன்னா அது வந்து பை பெர்த்தில் கிடைக்கிறது.
ம்.
ஓகேவா? ஸோ அவங்க வந்து நம்ம இந்தியன்ஸ்னு இப்போ ஒரு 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 அக்ரிமெண்ட்ல நம்ம இருந்தால் கூட அவங்க வந்து இந்த ஹிஸ்டாரிக்கலாக நம்ம அவங்க வந்து வெளியே இருந்து வந்திருக்காங்க, ஆரியர் வருகைன்னு நம்ம படிச்சிருக்கோம். ஸோ அவங்க வெளியே இருந்து வந்தவங்க தான். அவங்களோட இது வந்து அது என்ன ஏதோ ஒரு சமவெளியை சேர்ந்தவங்க, அவங்க ஆப்கானிஸ்தான் தான் அவங்களோட ஆரியன்ஸ்க்கான லேண்டுன்னு சொல்லுவாங்க. நமக்கு ரொம்ப டீப்பாக தெரியாதா?
அப்ப அந்த இந்த கதைகள்லாம் ராமாயணம் அந்த அந்த கதைகள்லாம் அவனுங்க கொண்டு வந்ததா?
அதெல்லாம் மித்து தானே அவங்களுக்கு, அது புராணங்கள் தான் அது.
அதான் அவனுங்க கொண்டு வந்தது தானே, அதை வச்சுதான் இந்துக்கள் அப்படின்னு ஒருங்கிணைக்க பாக்குறாங்க. அது
அதான் அது எல்லாம் அது மித்திக்கல். பட் ஆனா அவங்க வந்து ரொம்ப வந்து அதுக்குன்னு அவங்க வெளியே இருந்து வந்தவங்க அவங்க வெளியே போகணும் அந்த மாதிரியான ஆர்குமெண்ட்ஸ்க்கு கிடையாது அது.
இல்ல, பல வருஷமா இங்கே இருக்கிறாங்க, அவங்க அக்செப்ட் பண்ணியாச்சு.
பட் ஆனா நம்ம அவங்களுக்கு முன்னாடியில இருந்து நம்ம இந்த லேண்ட் வந்து நம்மளுடைய லேண்டா இருந்தது அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ ஒரு நீ ஒரு அவங்க உள்ள வந்திருக்காங்க, நம்ம வெளியே போயிருக்கோம். வெளியே போயிருக்கோம் மீன்ஸ் இந்து சமவெளியிலேருந்து இந்திய நோக்கி வந்ததா ஒரு தியரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அதை நம்புறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு, நிறைய எவிடன்ஸா.
ஓகே.
ஸோ அப்போ ஏதோ ஒரு பகை இருந்திருக்கும் தானே, நம்மளை ஒன்று அவங்க விரட்டி இருக்கணும், நமக்குள்ள ஒரு சண்டை நடந்திருக்கணும். அந்த பகை ஏதோ ஒரு வகையில நமக்குள்ள இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
இருந்திருக்கும்.
ஸோ அவங்க நம்மளை அந்நியமாக பார்க்குறதும் நம்ம அவங்கள அந்நியமாக பார்க்குறதுங்கிறது நம்மளை தெரியாமல் நமக்குள்ள இருந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
ஸோ அதனால தான் அவங்க நம்மளோட ஹெரிட்டேஜ் எதுவும் அக்செப்ட் பண்ணுறது அவங்க தயாராக இல்லை, திட்டமிட்டு அழிக்க பார்க்குறாங்கல்ல.
ரெடியா இல்ல. ம்.
அதுக்கு எக்ஸாக்ட் உதாரணம் கீழடி விஷயத்தை அவங்க எந்த அளவுக்கு அரசியல் பண்ணாங்க, எந்த அளவுக்கு வெளியே தெரியக்கூடாதுன்னு பண்ணாங்கங்கிறது நியூஸ் பார்க்குற எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
அமர்நாத்னு ஒருத்தர் இருந்து அதை தோண்டினாரு, அவரை மாத்துறது, அதுக்கான ரிப்போர்ட்டை இது பண்றது, அந்த காலத்தை கம்மி பண்ணி கொடுன்னு சொல்லி ப்ரெஷர் கொடுத்ததுன்ட்டு.
காலத்த கம்மி பண்ணி குடுன்னு பிரஷர் பண்ணிருக்காங்களா?
ஆமா, கம்மி பண்ணி அவர் அமர்நாத் ஓப்பன் அலிகேஷன், இது நான் சொல்லலை, அமர்நாத் ஓப்பனா என்னை காலத்தை கம்மி பண்ணி கொடுக்க சொன்னாங்க, நான் முடியாது இதுதான் சொல்லிட்டேன் அப்படின்ட்டாங்க.
ம்.
ஸோ அதை அவனுக்கு வெளியே விடலை. சரி ஓகே, ஆமா அதை இப்போ வந்து நான் வந்து ஒரு ப்ராஜெக்ட் டைரக்டர்னு வச்சுக்கோங்களேன், ஆர்கியலாஜிக்கல் ப்ராஜெக்ட் டைரக்டர்.
எதுவுமே அத அப்படியே போட்டு வச்சுட்டானுங்க.
நான் ஒரு சைட்டை வந்து இது பண்ணுறேன் வைக்கிறேன். என்னோட ரோலுங்கிறது அந்த சைட்டை இது பண்ணி எக்ஸ்கவேஷன் பண்ணி அதுக்கான ரிப்போர்ட்ஸ்லாம் வாங்கி ஒரு டிராஃப்ட் கொடுக்குற வரைக்கும் தான் என்னோட ரோல். ரிலீஸ் பண்ணுறது கவர்மெண்ட் தான் டிசைட் பண்ணணும்.
ம். கவர்மெண்டோட. ம்.
ஓகேவா? நான் கொடுத்துட்டேன், அவன் என்ன சொல்றான், இல்லை நீ கொடுத்ததெல்லாம் கரெக்ட் பண்ணுங்கிறான். ஆஸ் அ ப்ராஜெக்ட் டைரக்டர் நான் பண்ணியிருக்கேன், எனக்கு இது முடியாது, ராங், நான் கரெக்டாக தான் கால்குலேட் பண்ணியிருக்கேன், இது இவ்வளோ ஓல்டர் சிவிலைசேஷன் தான், அவன் சம்திங் 500 இயர்ஸாக கம்மி பண்ணி கொடு அப்படிங்கிற மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ப்ரெஷர் வந்திருக்கு போல.
ம். எத்திக்கலி ராங் அது. ம். ம். அத கம்மி பண்றதுனால அவனுக்கு என்ன வருது?
நம்ம ஓல்டர் சிவிலைசேஷன் இல்லை அப்படிங்கிறது தான் பண்றாங்க.
இல்லன்றத ப்ரூவ் பண்ண ட்ரை பண்றாங்க.
அந்த உண்மை வெளியே வந்துடக்கூடாது அப்படிங்கிறது. ஓகேவா? நமக்கு என்னன்னா நம்ம ஓல்டர் சிவிலைசேஷனுங்கிற ஒரு பெருமை இருக்கு. நான் இந்த நிலம் எங்களுக்கான நிலம், நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் இருந்திருக்கோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம். அவனுக்கு அது வெளியே தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுலாம் அவன் கான்சியஸா ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க.
இருக்காங்க. அதே மாதிரி தமிழ் தான் ஓல்டஸ்ட் லாங்குவேஜ்னு சொல்லுவாங்க.
ம் ம்
ஆனா சான்ஸ்கிரிட் தான் பழசு அப்படின்ற மாதிரி இன்னொரு இது கிளப்பி விட்டுட்டு இருப்பாங்க.
சான்ஸ்கிரிட்டும் அதான் அது வந்து ரொம்ப டீப்பான லிங்குஸ்டிக் ரிசர்ச்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்போ ஈக்குவல் டு தமிழுக்கு ஈக்குவலா சான்ஸ்கிரிட்டும் ஓல்டர் லாங்குவேஜ் தான், அது இல்லை.
சான்ஸ்கிரிட் வந்து. ம்.
ஆனால் மக்கள் மொழியா அது அதான் அது வந்து எக்ஸாக்ட் டேட்டை நம்ம வந்து ஃபைன் பண்ண முடியாது.
பட் ரெண்டுல எது ஓல்டஸ்ட்னு தெரியல. இன்னும் ஃபைண்ட் பண்ணல.
ஃபைன் பண்ணலாம்னா அதுக்கான ஆட்கள் தான் ஃபைன் பண்ணணும். பட் ஈக்குவல் டு ரெண்டுமே மோர் தென் 5000 இயர்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கால்குலேஷன். பட் இதுதான் அட்லாஸ்ட் பீப்புள் லாங்குவேஜ். அது பீப்புள் லாங்குவேஜ் கிடையாது.
ம்.
இதில் உள்ள அளவுக்கு உங்களுக்கு மேபி அதில் இலக்கியங்கள் இருக்கலாம். But Tamil much more rich லாங்குவேஜாக இருக்குது, அக்ராஸ் வேர்ல்டு பரவி இருக்குது. அந்த மாதிரியான ஒரு ப்ரைடு இருக்குது இதில்.